ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் அருளாலும் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் பாபா கூடிய விரைவில் பதிலளிப்பார். உங்கள் கண்ணீருக்கும் கவலைக்கும் சீக்கிரமாக பாபா ஒரு விடிவு காலத்தை கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட ஒரு பதிவை இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிறீங்க. சாய்ராம். சாய்ராம். கருணை உள்ள சாய்நாதரை ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே மனதார வணங்குறாங்க. அப்படிப்பட்ட பக்தர்கள் இதயத்தில் பாபா எப்போதுமே துணை இருக்கிறாரு. இந்த ஒவ்வொரு பக்தர்களுமே ஒவ்வொரு விஷயங்களை பாபாவுடைய திருவடியில் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுற சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் சரி, துக்கமான விஷயமா இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களும் உண்மையான சாய் பக்தர்கள் பாபாவுடைய திருப்பதத்தில் முன் வைக்கிறாங்க. எந்த ஒரு செயலை செய்யும் பொழுது பாபா கிட்ட பர்மிஷன் வாங்காமல் அந்த ஒரு செயலை சாய் பக்தர்கள் செய்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் தன்னுடைய பிரார்த்தனையை எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே சவால் கொண்ட நிலையில் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. நம்ம இந்த கஷ்டமான சூழ்நிலை இருக்கும் பொழுது நம்ம கூட எத்தனை உறவுகள் இருக்குது, யார் யார் நமக்கு உதவிகள் பண்ண போகிறா, யார் யார் சுயநலமாக நம்ம கூட இருக்க போகிறாங்க, யார் நம்மளை விட்டு பிரிய போகிறாங்க, எல்லா வித எதிர்பார்ப்புகளும் அடங்கி நம்ம பிரார்த்தனையை நோக்கி நம்ம ஓடிட்டு இருப்போம் சாய்ராம். அப்படிப்பட்ட தருணத்தில் தேவையில்லாத விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளே போடுவோம். போட்டு தினந்தோறுமே மனசை வந்து ரணகலப்படுத்துவோம். அந்த மனசில் வந்து நிலையான நம்பிக்கையும் இருக்காது, தெளிவான சிந்தனைகளும் இருக்காது. இப்படி இருக்கும் பொழுது பாபாண்ட முறையிட்டு நம்ம கேட்போம், பாபா என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறல, என் மனசு நிலையான இடத்துல இல்லை, சதா எதனா ஒரு சீற்றங்கள் கொண்டு இருக்கு, பிறர் என் மேலே போடும் தேவையில்லாமல் பழிப்பாவங்களுக்கு நான் ஆளாகிறேன் பாபா, இதையெல்லாம் எப்போ தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரார்த்தனையில நம்ம நிலை கொண்டு இருப்போம். அப்போ இந்த சீற்றமான எண்ணங்கள் எல்லாமே நமக்கு எதிர்மறை சிந்தனைகளாக நம்ம வாழ்க்கைக்கு வரும். இந்த நிலையில பாபா பக்தர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை தான், நம்மளை யார் கைவிட்ட போதிலும் சாய்நாதர் கைவிட மாட்டார் அப்படின்னு நம்ம பாபாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் தெளிவாக சொல்லியிருக்கு சாய்ராம். உங்களுடைய கஷ்டமான சூழ்நிலையில் நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுது முதல்ல உங்களை மனதை வந்து தெளிவுபடுத்துங்க. பிறர் வந்து நம்ம மேலே தேவையில்லாத விமர்சனங்கள், தேவையில்லாத செயல்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குறிப்பிட்ட நபர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருங்க. உதாரணம், பாபாவே உங்கள் மனசில் ஆழ் மனசில் இருக்கும் பொழுது, நீங்கள் உண்மையான பக்தி கொண்டு இருக்கும் பொழுது தேவையில்லாத எதிர்மறை சக்திகள் எல்லாமே உங்கள் பக்கத்தில் வரவிட மாட்டார். ஒருவேளை அந்த எதிர்மறை சக்திகள் உங்ககிட்ட வருதுன்னு வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களை வந்து நேர்மறை சிந்தனைக்கு கொண்டு போவார். அந்த எதிர்மறை சிந்தனையிலிருந்து நீங்கள் விலகிறதுக்கு பாபா உங்களுக்கு தெளிவான பாதையை வழிவகுத்து கொடுப்பார். அந்த தெளிவான பாதை அப்படின்னு சொன்னால் அது குருவுடைய திருவடி, நம்ம சாய்நாதருடைய திருவடி. அந்த திருவடியை மட்டும்தான் உங்களுடைய மனக்கண் முன்னாடி தெரியணும் சாய்ராம். அப்படி ஒவ்வொரு சாய் பக்தருடைய வாழ்க்கையிலையும் பாபாவுடைய திருவடி எந்த நிலை வந்தாலும் பாபா என் கூட இருக்காரு, மற்றவங்க என் மேலே என்ன விமர்சனம் பண்ணாலும் சரி நான் என் கடமையை செய்கிறேன், நான் யாருக்கும் எந்தவித கெடுதலும் செய்யலை, நான் இறைவனுக்கும் என்னுடைய மனசாட்சிக்கும் எப்பொழுது பயந்து நான் என்னுடைய கடமையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை மட்டும் முன்வைங்க. இந்த நடுவில் வர இந்த விமர்சனம் ஆகட்டும், எதிர்மறை சிந்தனையாகட்டும் எல்லாமே தூக்கி போட்டு உங்கள் மனதை எப்பொழுதுமே அமைதிப்படுத்துங்க. அப்படி அமைதிப்படுத்தும் பொழுது, தியான நிலையில் செல்லும் பொழுது இறைவன் சாய் உங்கள் மனசுக்குள்ளே குடியேறதை நீங்கள் அற்புதமான ஒரு வைப்ரேஷனில் நீங்கள் உணர முடியும் சாய்ராம். அந்த வைப்ரேஷன்லேயே நீங்கள் அனுதினமும் சாய்நாதரை வணங்க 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 உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா எதிர்மறை சிந்தனைகளும் நீங்கி கூடிய விரைவிலே நேர்மறை சிந்தனைகள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றலையும் தெளிவையும் பாபா கொடுத்து உங்களுடைய பிரார்த்தனையை பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுப்பாரு, தைரியத்தை கொடுப்பாரு. இந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு உறுதியான மனதிடகாத்தமும் வந்துடுச்சுன்னா உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக கூடிய விரைவில் நிறைவேறும். ஆகையால் உங்களுடைய கண்ணீருக்கும் கவலைக்கும் நிரந்தரமான தீர்வு பாபாவுடைய திருப்பாதம் மட்டும்தான். அந்த திருப்பாதத்தை உறுதியான நம்பிக்கை வைங்க. யார் கைவிட்ட போதிலும் என் சாய் எப்பொழுதும் என் கூட இருந்து எனக்கு என் வாழ்க்கைக்கு துணையாக இருப்பார், என்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு என்னைக்கு மேலோங்குதோ அன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி தொடர்ந்து கொடுப்பாரு. ஆகையால் உங்கள் கண்ணீருக்கும் கவலைக்கும் என்னைக்குமே நீங்கள் வந்து அடிமையாகிடாதீங்க. அதாவது இதுதான் நிரந்தரமாக ஆயிடுமோ நமக்கு என்ற எண்ணம் உங்களுக்கு வேணாம். காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், மனிதர்கள் மாறுவாங்க. அப்படிப்பட்ட சூழலிலும் இறைவன் பாபா எப்பொழுதும் மாறாத பக்தியோட நம்ம அவர் மேலே திடக்காத்தமாக நம்பிக்கை வச்சு வணங்கினா கண்டிப்பாக நம்மளை காத்தருள்வார் சாய்ராம். பாபாவுடைய திருவடியை என்னைக்கும் வணங்குங்க. எப்படிப்பட்ட கஷ்டங்களும் இன்னல்களும் துன்பங்களும் நீங்கும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகா ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.